நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சுகயீனம் காரணமாக சகோதரர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் இஸ்லாத்தை ஏற்று கலிமா சொல்லி அதே நிலையில் ஏற்றுக்கொள்ளுகின்றார். அல்ஹம்துலில்லாஹ். இந்நிகழ்வானது தற்போது சமூக வலைத்தளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. உண்மையில் இந்நிகழ்வானது மகிழ்ச்சிக்குரியதே. அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் நிரந்தர ஹிதாயத்தை வழங்குவானாக. அல்லாஹு தாலா தான் நாடியவர்கள் தன் மார்க்கத்தில் தெளிவையும் அறிவையும் கொடுப்பான். தான் நாடாதவர்களுக்கு தெளிவையும் அறிவையும் கொடுக்க மாட்டான். மேலும் திருமறையாம் அல் குர்ஆனில் பின்வருமாறு கூறுகின்றான்: அகிலங்களுக்கு எல்லாம் இறைவனாகிய அல்லாஹ் நாடினால் அன்றி நீங்கள் நல்லுபதேசம் பெற நாட மாட்டீர்கள் என்று. இதிலிருந்து ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் சகோதர சகோதரிகளே. நாம் எவ்வளவுதான் மார்க்கத்தை கற்று தெளிவாக இருந்தாலும் கூட அது அறிவையும் தெளிவையும் கொடுத்து மார்க்கத்தில் மேன்மையடையச் செய்யும் ஆற்றலை எமக்கு வழங்குவது யா ரஹ்மான் ஒருவனே. அதற்கு அல்லாஹ்வின் அருளும் முக்கியமாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் எம் எண்ணங்களும் செயலும் சரிவர அமைய வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களை அதிகம் அதிகம் நேசிக்கக்கூடியவனே. தன் அருளிலிருந்து தான் அடியார்களுக்கு மிக இலகுவாக நிஹ்மத்தையும் ரஹ்மத்தையும் வழங்கக்கூடியவன். அப்படிப்பட்ட யா ரஹ்மானிடம் எமக்கு வழங்கிய ஹிதாயத்தை நிரந்தரமாக வழங்க நாம் கையேந்தி பிரார்த்திக்க வேண்டும். எனவே நாம் அனைவரும் யா ரஹ்மானின் அடிமைகள் என்ற வகையில் எமக்கு வழங்கிய ஹிதாயத்திற்கு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தவர்களாகவும் வழங்கி ஹிதாயத்தை நிரந்தரமாக தருமாறு பிரார்த்திப்போம். நிச்சயமாக அல்லாஹு தாலா ஒருபோதும் எமது பிரார்த்தனைகளை வீணாக்க மாட்டான். உண்மையில் முயற்சி எங்களுடையது, முடிவு அல்லாஹ்வுடையதே. அல்லாஹ் அக்பர். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.